Chennai கீழ்ப்பாக்கத்தில் பதிமூன்று வயது சிறுமியை பிரியாணி கடை உரிமையாளர் மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
Chennai கீழ்ப்பாக்கத்தை சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமியின் அண்ணன் அந்த பகுதியில் சாலையோரம் உள்ள ஒரு பிரியாணி கடையில் வேலை செய்து வந்துள்ளார். அந்த பிரியாணி கடையின் உரிமையாளர் ஜான்பால் என்பவர் சிறுமியின் அண்ணனை பார்க்கச் செல்வது போல் யாருமில்லாத நேரத்தில் வீட்டிற்கு சென்று சிறுமியை மிரட்டி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக தெரிகிறது. அதனை தனது செல்போனில் வீடியோவில் பதிவு செய்து நடந்ததை வெளியே கூறினால் வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு விடுவதாக மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் உடல் நலனும் மனநலனும் பாதிக்கப்பட்டதால் அந்த சிறுமி ஒருவித பதற்றத்துடனும் அச்சத்துடனும் காணப்பட்டுள்ளார். சிறுமியின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து அவரை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று பெற்றோர் சேர்த்துள்ளனர். சிறுமியின் நடவடிக்கையில் சந்தேகம் எழுந்து அவரிடம் கேட்டபோது தனது அண்ணன் பணியாற்றும் பிரியாணி கடையின் உரிமையாளரான ஜான்பால் தன்னை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக தெரிவித்துள்ளார். இதனை கேட்டு கொதித்து எழுந்த பெற்றோர் உடனடியாக கீழ்ப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்க போலீசார் விரைந்து சென்று ஜான்பாலை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்துள்ளனர். சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட செய்தியை அறிந்த உறவினர்களும் அப்பகுதி மக்களும் வெகுண்டெழுந்து சென்று பிரியாணி கடையை சூறையாடினர். அவர்களின் தாக்குதலுக்கு ஜான்பாலின் வீடும் தப்பவில்லை. மேலும் ஆத்திரம் தீராத அவர்கள் நேராக காவல் நிலையத்திற்கு சென்று கைது செய்யப்பட்டுள்ள ஜான்பாலை தாங்கள் பார்க்க வேண்டும் என கூறி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஜான்பால் மீது ஏற்கனவே பாலியல் அத்துமீறல் வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் ஆறு மாதங்களுக்கு முன்பு தனது கடைக்கு வந்த பெண்களை ஆபாசமாக புகைப்படம் எடுத்தது தொடர்பான புகார் காவல் நிலையத்தில் இருப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர்.
வராங்க போறாங்க லேடிஸ் எல்லாம் போய்
லேடிஸை வந்து வீடியோ எடுத்து பண்ணிட்டு இருந்தான். அது வந்து தெரிஞ்சு போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தோம். அவங்க வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவன் பெயிலில் வந்துட்டான். இது மூணாவது வாட்டி அவன் மேலே கேஸு. அது வந்து லேடிஸ் ப்ராப்ளம், சின்ன குழந்தை, அந்த சின்ன குழந்தைய அவன் பலாத்காரம் பண்ணியிருக்கான். இது வந்து ரொம்ப கண்டிக்கக்கூடிய விஷயம். இந்த விஷயத்த வந்து உடனடியாக வந்து மீடியா வந்து ரொம்ப சென்சிட்டிவாக ஆக்ஷன் எடுத்தே ஆகணும்.
ஆக்ஷன் எடுக்கணும், ஆக்ஷன் எடுக்கணும். இது
அவன் என்ன இது பண்ணான்னு தெரில. அந்த பொண்ணு அவ்வளோ பயப்படுது சார் அவனுக்கு. நாங்கள் உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டின்னு போனோம் இங்கே கேஎம்சிக்கு. அவங்க வந்து எல்லாமே வந்து ப்ரூஃப் ஆயிடுச்சு, நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க.
நாளைக்கு காலையில வர
இப்போ இவங்க வந்து நாங்கள் என்னன்னா எங்களை நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்க இல்லை, அது காட்டுங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு காட்டவே இல்லை.
ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்ஷன் எடுத்துட்டு அவனுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
இப்போ இவ்வளோ பிரச்சனை ஆன பிறகு இப்போ நாங்கள் காட்டுறோம்.
ஜெயக்குமார்
நாங்கள் என்ன சொன்னால் அவனை விடக்கூடாது சார். அவனுக்கு கண்டிப்பாக ஒரு தூக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும்.
ஆகணும்.
ஏன்னா நிறைய கவர்மெண்ட் ரூல்ஸ் ஆயிருக்குது. இன்னும் கண்டிப்பாக ஒரு தூக்கு தண்டனை கிடைச்சா சார் எங்களுக்கு ஒரு நியாயம்.
இது மூணாவது வாட்டி சார் அவன் பண்றது, மூணாவது வாட்டி.
எனக்கு வந்து எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் சார்.
பின்னர் காவல்துறை உயர் அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அனுப்பி வைத்தனர். தொடர்ச்சியாக பாலியல் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வரும் அந்த நபர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வலுத்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.